நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ITC பற்றி தான் இப்போ ஹார்ட் ஆஃப் the topic. ஏன்னா ITC வந்து பங்குச்சந்தையில் மொத மொத உள்ளே வரவங்களுக்கு புரோக்கரேஜ் நிறுவனங்கள் சொல்லக்கூடிய ஒரு தரமான பங்கு அப்படின்னா ITC தான். எல்லாரும் மொத மொத எனக்கு தெரிஞ்சு நாளாக மொத மொத வாங்கின பங்குகள் வந்து ITC யில் தான் வாங்கியிருப்பேன். கண்டிப்பாக அந்த அளவுக்கு ITC ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. அதுவும் பங்குச்சந்தையில் ஒரு பெரிய அளவில் டாமினேஷன் இருக்கக்கூடிய பங்கு, நிறைய லாபத்தை அள்ளித்தந்து பல பேரை கோடீஸ்வரனாக்கின பங்கு. அதனால் அந்த பங்குல இப்போ பதினைந்து சதவீதத்துக்கு மேலே சரிவு நடந்திருக்கு. இது உண்மைதான். ஆனால் இது தொடருமா, இல்லை இந்த பங்கை இப்போதைக்கு விற்றுட்டு வெளியே போயிடலாமா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட எண்ணமும் கூட. சரி, அந்த அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ITC பங்கை பற்றி இப்போ ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுவோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ITC துறை பங்குகள் இன்னைக்கு மட்டும்தான் டவுன் ஆயிருக்கா, இதுக்கு முன்னாடி டவுன் ஆனதே இல்லையா அப்படின்னா தாராளமாக ஆயிருக்கு. ரெண்டாயிரத்துல இருந்து ஒரு இருபத்தைந்து வருடங்களில் வந்து எந்த அளவுக்கு இந்த ஸ்டாக் வந்து மே ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியாக ரெண்டாயிரத்தி பத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டில் மைனஸ் பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டில் பன்னெண்டு சதவீதம் டவுனு, ரெண்டாயிரத்தி பதினாறில் எட்டு சதவீதம் டவுனு, ரெண்டாயிரத்தி இருபதில் பன்னெண்டு சதவீதம் டவுனு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதிமூணு சதவீதம் டவுனு. இப்போ நான் சொல்ல வர்றது ஒரு விஷயத்தான். இப்போ இறங்குனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சிகரெட் மேலே டுபாக்கோ. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிகரெட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் முதல் இடத்துல இருக்கிறது ITC தான். ஏன்னா இதை பற்றி இன்னும் நிறைய பார்ப்போம். அவங்களோட மொத்த வருவாயில் இந்த சிகரெட் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்காக இருக்குது. எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நான் ஃபர்தராக சொல்கிறேன். இப்போ கவர்மெண்ட்டு இந்த சிகரெட்டு மேலே ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, வரியை செலுத்தியிருக்காங்க. இந்த வரியை செலுத்துறதுனால அவங்க சொல்லக்கூடிய காரணம், பு இளைஞர்களுக்கு புகைப்பிடிக்கிற ஆர்வம் குறைந்து போய்விடும், இதனால சிகரெட்டோட விலையை, இந்த டுபாக்கோ சார்ந்த பொருளோட விலையை உயர்த்துவதனால மக்கள் வந்து சிகரெட்டு பழக்கத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் அது உண்மையா இல்லையாங்கிறத பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த டேக்ஸ் வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. நியரஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம் பாதிக்கப்பட போகிறது ஐடிசியோட துறை சார்ந்த பொருட்கள் தான். அதில் அந்த ITC அதனால தான் பதிமூணு சதவீதத்துக்கு மேலே இறங்கியிருக்கு. இதில் ஒரு சிகரெட்டோட விலை எட்டு ரூபால இருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் உயரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ எட்டு ரூபாலேருந்து பதிமூணு ரூபா போகுது அப்படின்னா உடனே சிகரெட்டை யாரும் குடிக்க மாட்டாங்களா, இல்லை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்களா அப்படின்றதா கேள்வி இல்லையா? கண்டிப்பாக இது வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகும்லாம் தெரியாது. பட் ஆனால் இப்போதைக்கு இந்த பங்குல ஒரு சின்ன கரெக்ஷன் நடந்திருக்கு, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இதில் ஒரு கரெக்ஷன் நடந்திருக்கு. இது இப்போதைக்கு இல்லை, இன்னும் இது கண்டினியூ ஆக தான் போகுது. எப்போ வரைக்கும்? பட்ஜெட் முடிகிற வரைக்கும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் இந்த ப்ரைஸே ரைஸ் பண்ணுறாங்க.
சரிங்களா? அதுக்கப்புறம் பிப்ரவரிக்கு அப்புறம் பட்ஜெட்லாம் முடிகிற வரைக்கும் பட்ஜெட்டில் இதுக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அதில் இன்னும் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்றது வரைக்கும் இந்த ஸ்டாக் இந்த ரெசெஷன் பீரியட்ல தான் வச்சுருப்பாங்க. ஸ்டாக் ஏறாததுக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்த கட்டத்துக்கு போவோம். அப்படி என்ன சார் இதில் பெரிய விஷயம் இருக்குன்றத உள்ள வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். உங்களுக்கு எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்கறது இல்லை. நானும் செபி ரெஜிஸ்டர் டிப்ஸ் போடுறதில்ல. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ட்ரேட் பண்ணலாம். உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இந்த ஐடிசியோட ரெவன்யூ எங்கேருந்து வருது? ஏன்னா அடுத்த கேள்வி இருக்கு இல்லையா, அடுத்த ரெவன்யூ எங்கேருந்துலாம் வருது அப்படின்றது தான் கேள்வி. அவங்களோட ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறதா. இதில் இந்த சிகரெட்டு சார்ந்த இது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா முப்பதாயிரம் கோடி, நியரஸ்ட் தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இங்கிருந்து தான் ஐடிசிக்கு பெரும்வாரியான பணம் வந்து சேருது. முப்பத்தெட்டு சதவீதம் மொத்த வருமானத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் சிகரெட் வழியாக மட்டும் வருது. அதில் அடுத்து எஃப்எம்சிஜி அது ஒரு இருபதாயிரம் கோடி வச்சுக்கோங்க. ஹோட்டல்ஸ் பிஸ்னஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸில் பெரிய அளவில் அவங்களுக்கு லாபம் இல்லை. ஆனால் அதிலிருந்து மட்டும் அவங்களுக்கு மூணு சதவீதம் வரைக்கும் அவங்களோட வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு. இல்லை அக்ரி பிஸ்னஸ் வச்சுருக்காங்க, அதில் இருபது சதவீதம் வருது. பேப்பர் அண்ட் போர்ட்ஸ் அந்த இதில் வந்து ஒரு எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி வரைக்கும் அதிலிருந்து வருமானம் வந்து கொண்டு இருக்குது. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், முக்கியமான கோல்ட் ஃபிளேக் சிகரெட்டு அவங்களோட முக்கியமான பிராண்டு தான். அதுதான் அவங்களோட சிகரெட் பிஸ்னஸ்லேயே அதிகப்படியான லாபத்தை தரக்கூடிய நிறு பிராண்ட்ஸில் இந்த மாதிரியான கோல்ட் ஃபிளேக் சிகரெட் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுக்கு. அதில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே லாபமே வந்து கொண்டு இருக்குது. அதில் எஃப்எம்சிஜியில் பார்த்தீங்கன்னா பிங்கோ, சாவ்லான், ஃபேமா, சன்பீஸ்ட்டு இது எல்லாமே முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி கிளாஸ்மேட்ஸ் நோட் புக் அவங்களோட தான். ஹோட்டல்ஸ்னு எடுத்துட்டா ஃபார்ச்சூன் ஹோட்டல்ஸ் அவங்களோட தான். ஸோ மிக முக்கியமான அனைத்து விதமான தன்மை பொருட்களையும் அவங்களோட இதில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் என்ன, சிகரெட் அவங்களோட மிகப்பெரிய ஒரு வருமானத்துக்கான வழியாக இருக்குது. அதனால தான் பெருவாரியான வருமானம் தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜுக்கு மேலே வரனால தான் இந்த பங்கு இந்த அளவுக்கு ஒரு இறங்கி இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. சரியா? இப்போ இதில் இந்த ஸ்டாக்கோட கரண்ட் ப்ரைஸை நான் சொல்லிட்டேன். இந்த பங்கு எப்போ வரைக்கும் இறங்க போகுதுன்றதையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ இதை லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நீங்கள் என்ன பண்ண போறீங்க அதான் முக்கியம். ஏன்னா இந்த ஸ்டாக்கோட கடந்த மார்க்கெட் கேபிட்டலுங்கிறது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு கோடி இதோட மார்க்கெட் கேபிட்டல். இதோட இந்த ச இந்த சரிவு ஒரு பெரிய சரிவா அப்படின்னா என்னை கேட்டால் இது ஒரு பெரிய சரிவாகவே நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரியான ரெசிஷன் நெஸ்லேல வராத ஒரு சரிவாக ஐடிசியில் வந்துருச்சு, நெஸ்லேல வராத ஒரு சரிவாக இதில் வந்துருச்சு. அதே மாதிரி எவ்வளவோ பங்குகள் மிகப்பெரிய அளவில் சரிஞ்சு திருப்பி ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ அதனால் பெரிய அளவு ஏற்றங்கள் ஒரு நீண்ட கால அடிப்படையில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரியான ரீட்டைல் இன்வெஸ்டர், அதுவும் லாங் டேர்ம் இன்வெஸ்டர், இதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. ஆனால் கொஞ்ச காலம் பொறுத்துருங்க.
இந்த கண்டிப்பாக இந்த பட்ஜெட் வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து பெரிய அளவில் ஏற்றம்லாம் கொடுக்காது. இப்படியே இப்போ ஃப்ளாட்டாக மூவ் ஆகிட்டே தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பொறுத்த வரைக்கும் டிஐஎஸ் இதை மிகப்பெரிய அளவில் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன்னா உட்காந்து வெயிட் பண்ணி பாருங்கள், இவங்களோட இந்த ஜான்வரிக்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கில் எவ்வளோ பெரிய அக்குமுலேஷன் நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், நீங்களே வந்து அதுக்கு முன்னாடி இந்த பங்குகளை பற்றி அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இதில் அக்குமுலேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டிஐஎஸ் மட்டும் இல்லை, எஃப்ஐஎஸ் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒரு ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் க்ரோ இருக்கக்கூடிய ஒரு தரமான பங்கு, அதில் வந்து எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் already thirty seven point three eight percentage hold பண்ணுறாங்க. Mutual funds fourteen point two nine வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல்ஸே தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் அண்ட் அதர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திக்க போகிற பங்கு இல்லை. இந்த ரெஸ்ட் என்ன சொல்கிறது, இந்த தற்காலிகமான இறக்கம் தான் இது. இதை வந்து பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு ஒரு லாபத்தை லாபமாக மாற்றுவாங்க. இல்லை வேணாம் உட்காந்துருப்போம் உட்காந்துருப்போன்னு என்ன சொல்கிறது, என்னது காத்திருக்குமாம் கொக்கு அப்படின்ன மாதிரி காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் இந்த ஸ்டாக்கை கீனாக வாட்ச் பண்ணுங்கள். ஸ்டாக்கை பற்றி இன் அண்ட் அவுட்டு உங்களுக்கும் தெரியும். ஏன்னா தெரியாத ஏதோ ஒரு பங்கு இல்லை, அதான் முக்கியம். எல்லாருக்கும் பரிச்சயமான பங்கு, ஒரு நல்ல ஒரு பங்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி பங்கு சந்தையில் நடக்கிறது தான். என்ன சட் சண்டையில் கிளியாத சட்டம் இருக்கான்ற மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இறங்காத பங்கு இருக்கா அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஸோ ஸ்டாக்கை இதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு இது ஒரு பாடம். என்னென்னா எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் ஒரு நாள் கீழே வந்து தான் ஆகணும். ஓடமும் ஒரு நாள் இதில் ஏறுன்ற மாதிரி கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பங்காக இருந்தாலும் இந்த மாதிரியான சந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும். அதனால் கண்டிப்பாக இந்த பங்கை பற்றி நீங்கள் இப்போ அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க சொல்லி நாங்களாம் சொல்லவே இல்லை, ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் முக்கியமான பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பங்கை பற்றி அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி இவ்வளோ விளக்கமாக சொல்லிட்டேன், எவ்வளோ தூரம் அது இறங்கியிருக்கு, எவ்வளோ தூரம் அது லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நான் விளக்கமாகவே சொல்லிட்டேன். நம்ம வீடியோவை பார்க்காதவங்க, திருப்பி ஷேர் பண்ணாதவங்க, நான் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். ஒரு நீண்ட கால அடிப்படையில் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க இதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அதை பற்றி அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.